பேகன் மயிலுக்கு போர்வையை கொடுத்தார் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா மிகப்பெரிய வள்ளல், குளிரிலே நடிந்து கொண்டிருந்த ஒரு மயிலுக்கு அவர் போர்வையை கொடுத்தார். ஆனால் அவர் ஏன் அதை கொடுத்தார்?
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அந்த அழுக்கண்ணிங்கிற அந்த ஒரு மூலிகையை பற்றியே ஆராய்ச்சி செஞ்ச ஒருத்தர் தான் அழுக்கணி சித்தர்னு பேர். பல அதிசயங்கள் நிறைந்த ஒரு மலை நம்முடைய பழனி மலை. கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பேகனினுடைய குலத்தினுடைய பெயர் ஆவியர் குலம். முருகப்பெருமானை குறித்து அவர்கள் பாடல்களை பாடுவார்கள். அவங்க பாடின உடனே மழை வந்துடும். ஏற்கனவே கொடை வள்ளலாக இருக்கிற கடையேழு வள்ளல்களில் ஒருவராக இருக்கிற பேகன் என்ன செய்கிறார்னா, தான் போர்த்தி இருந்த தன்னிடத்தில் இருந்த விலை உயர்ந்த அந்த பொன்னாடையை எடுத்து மயிலுக்கு அங்கே போர்த்தி விடுகிறார். அவருடைய குலதெய்வம் முருகப்பெருமான், முருகனே இருந்து ஆட்சி செய்திருக்கிறார். அதனால தான் அந்த பகுதி ஒரு வளமையான பகுதியாக இருந்திருக்கிறது. நீங்கள் பழனிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பூம்பாறை முருகன் கோயில் தெரியும், பூம்பாறையிலேருந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகர் தெரியும். முருகு என்று சொன்னாலே அழகு என்று அர்த்தம். திருவிக்க அவர்கள் கூட முருகன் அல்லது அழகு என்று நூலை எழுதியிருக்கிறார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
Step into the world of redefined elegance with Vivo V40e. Buy now.
Aanmeega glitz நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர்களின் தலைவர் முருகப்பெருமான், சித்தர்களின் சித்தர் சிவபெருமான். நம்முடைய கடையேழு வள்ளல்களில் ஒருத்தர் பேகன். பேகன் மயிலுக்கு போர்வையை கொடுத்தார் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா மிகப்பெரிய வள்ளல், குளிரிலே நடிந்து கொண்டிருந்த ஒரு மயிலுக்கு அவர் போர்வையை கொடுத்தார், விலை உயர்ந்த ஒரு போர்வையை கொடுத்தார் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் ஏன் அதை கொடுத்தார், அதை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது பல அதிசயங்கள், பல ரகசியங்கள் நிறைந்த ஒரு மலை முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய மலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் இது போன்ற ரகசியங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதிலும் ஒரு சில மூலிகைகள் இருக்குங்க. அதாவது சோலை அரளி என்ற ஒரு மூலிகை இருக்கிறது, கம்பளி வெட்டி என்று மூலிகை இருக்கிறது, அழுக்கண்ணி என்று ஒரு மூலிகை இருக்கிறது. இதெல்லாம் பல சூட்சமங்களை அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய மூலிகைகள். அந்த அழுக்கண்ணிங்கிற அந்த ஒரு மூலிகையை பற்றியே ஆராய்ச்சி செஞ்ச ஒருத்தர் தான் அழுக்கணி சித்தர்னு பேர். அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு சித்தர் உருவாகிற அளவுக்கு ஒரு மூலிகை இருந்திருக்குன்னா அந்த மூலிகையில் எவ்வளோ விஷயம் இருந்திருக்கும்னு நீங்கள் பாருங்கள். அப்படி பல அதிசயங்கள் நிறைந்த ஒரு மலை நம்முடைய பழனி மலை. அந்த பழனி மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிறது திரு ஆவினன்குடி. அந்த பகுதியை ஆட்சி செய்த ஒரு குறுநில மன்னன் தான் நம்முடைய பேகன்.
அந்த இடத்துக்கு என்ன பேர்னா திரு ஆவினன்குடின்னு பேர். பேகனினுடைய முழு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வையாவி கோப்பெரும் பேகன் என்பதுதான் அவருடைய முழு பெயர். வையாவி என்றால் என்ன அர்த்தம் என்றால் ஆவி என்று அர்த்தம். ஆவியர் என்பது அவருடைய குலத்தினுடைய பெயர். கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பேகனினுடைய குலத்தினுடைய பெயர் ஆவியர் குலம். அந்த ஆவியர் குலத்தில் உள்ள எல்லோருமே உயர்ந்தவர்களாக சிறந்தவர்களாகவே இருந்தார்கள். அதனால்தான் அந்த இடத்துக்கு என்ன பெயர்னா திரு ஆவினன்குடி என்று அந்த பெயர். அந்த குடி, அந்த குலத்திலே உள்ள எல்லோருமே உயர்ந்தவர்களாக இருந்ததால்தான் திரு ஆவினன்குடி என்று முருகப்பெருமான் உரைகிற ஒரு படை வீட்டுக்கே பெயர் வந்தது என்று சொன்னால் எவ்வளவு உயர்வானவர்களாக அவர்கள் இருந்திருப்பார்கள் என்று யோசித்துப்பார்கள். அவர்களை ஆட்சி செய்கிற மன்னனாக இருந்தவர் தான் பேகன். பேகன் இருக்கக்கூடிய அந்த ஆவியர் குலத்தினுடைய தலைவன், குல தெய்வம் யார் என்று சொன்னால் முருகப்பெருமான். முருகனை எப்போதும் அவர்கள் வணங்கி கொண்டே இருப்பார்கள். இடையறாது மயிலையும் அந்த வேலையும் அந்த சேவலையும் எப்பொழுதுமே துதித்து கொண்டே இருப்பார்கள். மந்திரங்களை ஜெபித்து கொண்டே இருப்பார்கள். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அங்கே இருக்கிற மக்கள் எல்லோருமே என்ன பண்ணுவாங்கன்னா, மழை வர வேண்டும் என்று சொன்னால் தங்களுடைய நிலத்தினுடைய தலைவனாக தாங்கள் வணங்குகிற குலதெய்வமாக இருக்கிற முருகப்பெருமானை குறித்து அவர்கள் பாடல்களை பாடுவார்கள். அவங்க பாடின உடனே மழை வந்துடும். மழை கொஞ்சம் நெஞ்சம்லாம் இன்னைக்கு இருக்கிற மாதிரிலாம் வராதுங்க, அளவுக்கு அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். அப்போ அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னா மறுபடியும் அவர்கள் பாடல் பாடுவார்கள். அப்படி பாடல்களை பாடி மழையை நிறுத்துவதற்காக பாடல் பாடி மழை நின்ற பிறகு பல திணை உணவுகளை எடுத்து முருகப்பெருமானுக்கு படைப்பதை அவர்கள் வழக்கமாக வைத்திருந்தார்கள், அந்த ஆவியர் குலத்தை சார்ந்தவர்கள். அப்படி ஒரு காலகட்டத்தில் மழை வர வேண்டும் என்று அவர்கள் தங்களுடைய பாடல்களை பாடுகிற ஒரு சூழல்ல மழை வர்றதுக்கு முன்னாடி மயில் ஆடும். நம்ம ஊர்ல நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா, மயில் தோகையை விரித்து ஆடுனாலே மழை வரப்போகுதுன்னு நம்ம ஊர்ல சொல்லுவாங்க. ஆனால் அந்த ரெண்டுக்கும் நேரடி தொடர்பு இருக்கானா இல்லை. ஆனால் அந்த ரெண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தான். எப்படி அப்படின்னா, அந்த மயிலினுடைய தோகை இருக்கு இல்லையா, அதிலும் ஆண் மயிலுக்கு தான் தோகை உண்டு. அந்த தோகை வந்து 6லிருந்து 8 கிலோ எடை இருக்கும். அந்த தோகையை நீங்கள் நிறுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு கனமான தோகை அந்த தோகை. அதை விரித்து ஆண் மயில் ஏன் ஆடுது அப்படின்னா, தன்னுடைய அழகை காமிச்சு பெண் மயிலை கவர்ந்து இழுப்பதற்காகத்தான் ஆண் மயில் தோகையை விரித்து ஆடுது. அப்போ ஆண் மயில வந்து பெண் மயிலை இனப்பெருக்கத்துக்காக தோகையை விரித்து ஆடுது இல்லை, அது எதனால் ஆடுது அப்படின்னா அதுதான் அவருடைய இனப்பெருக்க காலம்.
ஒவ்வொரு ஆண்டிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல்லேருந்து செப்டம்பர் அதுதான் மயில்களோட இனப்பெருக்க காலம். அதை நம்ம ஊரில் மழை காலம்னு சொல்லுவோம், மாரி காலம்னு சொல்லுவோம், கார் காலம்னு சொல்லுவோம். அது ரெண்டும் ஒத்து போகிற காலத்தில் இருக்கிறதுனால அது வந்து இனப்பெருக்கத்துக்காக ஆடுது. நம்ம ஊரில் மழைக்காலமாக இருக்கனால மழையும் மயிலையும் ஒன்றோடு தொடர்புபடுத்தி மழை வரணும்னா மயில் தொகை விரிச்சான்னா மழை வருங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி மயில் தொகையை விரித்து ஆடுவதை பார்த்த பேகன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அது மட்டும் இல்லாமல் அந்த மலையில் அந்த குளிரில் அது நடுகுது. அதுவும் முருகப்பெருமானுடைய வாகனம் இல்லையா, முருகரை சுமந்து போகிற ஒரு வாகனம் இல்லையா, அதனால் தான் அவனுக்கு அளவுக்கதிகமான ஒரு அன்பு பெறுகிறது. ஏற்கனவே கொடை வள்ளலாக இருக்கிற கடையேழு வள்ளல்களில் ஒருவராக இருக்கிற பேகன் என்ன செய்கிறார்னா, தான் போர்த்தி இருந்த தன்னிடத்தில் இருந்த விலை உயர்ந்த அந்த பொன்னாடையை எடுத்து மயிலுக்கு அங்கே போர்த்தி விடுகிறார். ஏனென்னா அந்த மக்கள் மயிலை மிகவும் உயர்வாக கொண்டாடுகிற ஒரு இனம், அந்த ஆவியர் குலம். அதனுடைய தலைவனாக இருந்து கொண்டு அந்த நிலத்தினுடைய குலதெய்வமாக இருக்கிற முருகப்பெருமானின் வாகனத்தை அவர் சிறப்பு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் என்ன செய்கிறாருன்னா அங்கே போர்வையாக அவர் வந்து போர்த்தி விடுகிறார். அந்த மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, மழை வர வேண்டும் என்பதற்காக குறவையர் கூத்து என்று ஒரு கூத்தை ஆடுகிறார்கள். அதாவது தேன், திணை, ஊன், மாமிசம், ஆட்டை அறுத்து அவர்கள் வந்து அங்கே வந்து குறவை கூத்தை ஆடுவார்கள். குறவனும் குறத்தியும் ஆடுகிற நடனம் அந்த குறவை கூத்து என்று பெயர். முருகப்பெருமான் மலையின் மீது வீற்றிருக்கிறார். மலை என்பது குறிஞ்சி நிலத்தினுடைய பெயர் பெற்றது. குறிஞ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பெரும்பொழுது சிறுபொழுதுன்னு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. பெரும்பொழுது பார்த்தீங்கன்னா மழைக்காலம் குளிர்காலமாக இருக்கும். சிறுபொழுது வந்து பார்த்தீங்கன்னா யாமமாக இருக்கும். மலையிலேயே குளிர் அதிகம், அதுவும் மழை காலத்தில் இன்னும் குளிர் அதிகம், அதுவும் பனி பொழியும் போது இன்னும் அதை விட குளிர் அதிகம். அதிலும் யாமம் என்பது நள்ளிரவு. அப்போ நள்ளிரவு நேரத்தில் இன்னும் அதிகமான குளிர் அதிகம். அங்கே இருக்கக்கூடிய புறத்திணையில் வந்து பார்த்தீங்கன்னா அகத்திணையில் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒழுக்கம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்திணையில் அங்கே புணர்தல் சொல்லப்படுகிறது. காதல், காதல் வாழ்க்கையை மையமிட்டது தான் அந்த குறுந்தொகை என்று சொல்லக்கூடிய அந்த குறிஞ்சி திணை என்று நாம் சொல்லலாம். அந்த மாதிரி காதல் வாழ்க்கை அங்கே நிகழும். அதனால தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானே காதல் வயப்படுகிறார். வள்ளியை அவர் திருமணம் செய்து கொள்கிறார். காதல் வாழ்க்கையை அவர் நிகழ்த்துவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் மலை. இன்றைக்கும் வந்து நிறைய பேர் திருமணமான பிறகு ஹனிமூனுக்கு எங்கே போகிறாங்க? குளிர் நிறைந்த மலைகளை நோக்கி நாம் போகிறோமா இல்லையா? குளிர் பிரதேசத்துக்கு போகிறோமா இல்லையா? அந்த அளவுக்கு காதலோடு தொடர்புடைய மலை அந்த மலை. அந்த நிலத்தினுடைய தலைவன் முருகப்பெருமான். அதனால தான் அவர் காதல் வயப்படுகிறார். அங்கே குறவர் இனத்தை சார்ந்த குரத்தி இனத்தை சார்ந்த வள்ளியோடு அவர் காதல் செய்து திருமணம் செய்து கொள்கிறார். அங்கே வேலன் வெறியாட்டு என்பது நிகழ்வதை நாம் சிலப்பதிகாரத்திலே பார்க்கிறோம். குன்றக்குறவையை நாம் பார்க்கிறோம். அப்படி பல மழை வேண்டி செய்த பல யாகங்களிலே மிக முக்கியமான ஒரு கூத்தை அவர்கள் நிகழ்த்தி மழையை வர வைக்கிறார்கள். அந்த மயில் மலையோடு தொடர்புடையதாக இருப்பதால் அந்த மயிலுக்கும் நம்முடைய கடையேழு வள்ளல்களில் ஒருவனான பேகன் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு பொன்னாடை அங்கே பெரிய விலை உயர்ந்த ஒரு மாலையானது அங்கே கிடைக்கிறது.
பழனி மலையின் மீது முருகப்பெருமான் ஆண்டி கோலத்திலே வீற்றிருக்கிறார் என்று சொன்னால், அந்த மலையினுடைய அடிவாரத்திலே வையாபுரி என்று சொல்லக்கூடிய வை ஆவியூர் என்று அழைக்கப்படக்கூடிய திரு ஆவினன்குடி என்று புகழக்கூடக்கூடிய திருத்தலத்திலே தேவியோடு குமரன் அங்கே வீற்றிருக்கிறார். அந்த திரு ஆவினன்குடி என்று சொல்லக்கூடிய அந்த பேகனால் ஆட்சி செய்யப்பட்ட அந்த இடம் என்பது இன்றைக்கு தமிழகத்தோடு இருக்கிறது. அது அதற்கு முன்பு பார்த்தோம் என்று சொன்னால் அதை கொங்கு மண்டலம் என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு அதனுடைய புகழ் விரிந்து இருந்தது என்று சொல்லலாம். இன்றைக்கும் கூட கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அர்த்தநாதீஸ்வரர் கோயில் திருச்செங்கோட்டில் நம்ம பார்க்கிறோம். அந்த சிலையும் நம்முடைய நவபாஷான சிலை என்று தான் சொல்லப்படுகிறது. அதுபோல மதிக்கெட்டான் சோலையைப் போல அங்கே இருக்கக்கூடிய குழந்தை வேலப்பர் சந்நிதி, அந்த கொடைக்கானல் பக்கத்தில் பூம்பாறை என்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா தசபாசானத்தால் செய்யப்பட்டது. அப்போ போகர் என்ன பண்ணியிருக்காரு, முதல்ல ஒரு ப்ராக்டிக்கல் கிளாஸு, அதில் வந்து ஒரு தியரி, ப்ராக்டிக்கல், ட்ரையல் அண்ட் எரர்லாம் இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி முதல்ல ஒரு சிலையை அவர் வடிவமைத்து பார்த்து அதை வந்து அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கிறார். குழந்தை வேலப்பராக அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கிறார். அந்த அளவுக்கு இது எல்லா எல்லையுமே யாருடைய எல்லைக்குள்ளே வருகிறது என்று சொன்னால் பேகன் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னன், அந்த குறுநில மன்னன், அந்த வள்ளல், அவருடைய எல்லைக்கு உட்பட்ட இடமாகத்தான் அது இருந்திருக்கிறது. ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் கூட பல அதிசயங்கள் இன்று வரை நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மலையாக அந்த பழனி மலை மட்டுமல்ல, கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அர்த்தநாதீஸ்வரர் கோயில் இருக்கக்கூடிய நம்முடைய திருச்செங்கோடு மலையிலிருந்து இந்த பக்கம் கொடைக்கானலில் இருக்கக்கூடிய ஒரு மலை கிராமம் என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை வேலப்பர் சந்நிதி இருக்கக்கூடிய அந்த இடமாக இருக்கட்டும், அந்த பூம்பாறை என்று சொல்லக்கூடிய அந்த கிராமம் வரைக்கும் எல்லா இடத்திலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த கடையேழு வள்ளல்களில் ஒருவரான அந்த பேகனினுடைய ஆளுகைக்கு உட்பட்ட இடமாக தான் இருந்திருக்கிறது. அந்த அளவுக்கு வளமையான நிலமாக அந்த குறுநிலத்தை ஆண்ட ஒரு பெரும் மன்னனாக இருந்தவர் தான் பேகன். கடையேழு வள்ளல்களில் ஒருவருக்கு பெயர் ஆய் என்று பெயர். ஆய் என்று அவர் இருந்த குடி அதுதான் ஆய்க்குடி என்று. இன்றைக்கும் தமிழகத்தில் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா ஆய்க்குடி, ஆயக்குடி போன்ற பெயர்களை நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி கடையேழு வள்ளல்களில் ஒரு சிலருடைய பேரிலே தான் சில ஊர்கள் அழைக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட ஆற்றல் மிக்க ஒரு இடமாக அந்த இடம் இருப்பதற்கு காரணம் மிகச்சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்தியிருக்கிறார். என்ன காரணம்னா அவருடைய குலதெய்வம் முருகப்பெருமான், முருகனே இருந்து ஆட்சி செய்திருக்கிறார். அதனால தான் அந்த பகுதி ஒரு வளமையான பகுதியாக இருந்திருக்கிறது. நீங்கள் பழனிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பூம்பாறை முருகன் கோயில் தெரியும், பூம்பாறையிலேருந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகர் தெரியும். அந்த அளவுக்கு நேர் எதிரான கோணத்தில் அந்த இதை பிரதிஷ்டை செய்து பல அற்புதங்களை பல சித்தர்கள் நிகழ்த்துவதற்கு அடித்தளமாக இருந்தது. அவருடைய ஆய்வு கூடமே எதுவாக இருந்திருக்கிறது என்று சொன்னால் மலைகள் தான் அவருடைய ஆய்வு கூடமாக இருந்திருக்கிறது. அதனால தான் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று அவர்கள் சொன்னார்கள். பல பக்தர்கள் மலைக்கு போய் மொட்டை போட்டதற்கு காரணம் என்ன என்று சொன்னால் அந்த ரகசியங்கள் தான். ரெண்டே கோயிலில் தான் நம்ம இந்தியாவில் வந்து நம்ம மொட்டை போடுறோம். பெரும்பாலான கோயில்களில் ரெண்டே கோயில் என்னென்னா ஒன்று நம்முடைய திருப்பதி கோயில், அதற்கு சமமான இன்னொரு மொட்டை போடக்கூடிய கோயில் எது என்று சொன்னால் நம்முடைய பழனி மலை தான் இல்லையா? அந்த அளவுக்கு மலையிலே போய் நம்முடைய தலையை தான் மலை, தலையில் இருக்கிறதை நாம் கொடுப்பது தான் நம்முடைய அழகை கொடுப்பது தான் முருகனை அழகன் என்று சொல்லுகிறோம். முருகு என்று சொன்னாலே அழகு என்று அர்த்தம். திருவிக்க அவர்கள் கூட முருகன் அல்லது அழகு என்று நூலை எழுதியிருக்கிறார். ஏன் முருகன் அழகாக இருக்கிறான்? ஏனென்றால் இயற்கை எங்கே இருக்கிறது என்றால் மலை மீது தான் இருக்கிறது. இயற்கை வேறு, இறைவன் வேறு கிடையாது. இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்தவன் முருகப்பெருமான். இயற்கை எவ்வளவு அழகோ அதுபோல இயற்கையினுடைய தலைவனாக இருக்கிற முருகப்பெருமானும் அழகாக இருப்பதால் தான் அவனை குலதெய்வமாக கொண்ட அந்த மன்னனும் மிகச்சிறப்பான ஆட்சியை அவன் செய்திருப்பதால் தான் மாறி மழை தவறாமல் அங்கே பொழிந்திருக்கிறது என்பதால் தான் அதற்கு அடையாளமான மயிலுக்கு அவர் போர்வையை கொடுத்திருக்கிறார் என்பதுதான் செய்தி.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் அன்லிமிட்டடாக ஹை குவாலிட்டியில் இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து ஆன்மீக அருளை உணருங்கள். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் கிடைக்கிறது. மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் அன்லிமிட்டடாக ஹை குவாலிட்டியில் இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து ஆன்மீக அருளை உணருங்கள். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் கிடைக்கிறது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
Step into the world of redefined elegance with Vivo V40e. Buy now.